ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் அப்டேட் தான். நியர்லி ஒரு 5 மந்த்ஸ் பேக் இந்த அப்டேட்டை நான் எக்ஸ்க்ளூசிவாக ஷேர் பண்ணியிருந்தேன். வெள்ளித்திரையில் இப்போ வரைக்கும் ஜொலிச்சிட்டு இருக்க ஒரு ஹீரோயின் தான் ஆக்ட்ரஸ் குஷ்பு மேம். 80ஸ்ல நிறைய மூவிஸ் பண்ணி நிறைய பேருடைய க்ரஷ் லிஸ்ட்லேயுமே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து மூவிஸ் பண்ணாலுமே நிறைய சீரியல்ஸுமே பண்ண ஆரம்பிச்சாங்க. அதில் ரொம்பவே பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்த சீரியல் தான் நந்தினி சீரியல். அதுக்கப்புறம் லக்ஷ்மி ஸ்டோர்ஸ், அப்புறம் கலர்ஸ் தமிழில் வந்துட்டு மீரா சீரியல் சொல்லிட்டு நிறைய சீரியல்ஸ் வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. ஈவன் அவங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் பண்ண சீரியல் தான் நந்தினி சீரியல். அதை தொடர்ந்து 5 மந்த்ஸ் பேக் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். இந்த மாதிரி டிடி தமிழ், அதாவது பொதிகை சேனலோடைய நேம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க டிடி தமிழ் அப்படின்னு சொல்லி. ஆல்ரெடி ராதிகா மேம் போன்ற பெரிய ஆக்ட்ரஸ் அந்த சீரியலை, சரி, அந்த சேனலை ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஹீரோயினா. ஹீரோயின் மீன்ஸ் ஒரு டைட்டுலர் ரோலில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள தொடர்ந்து இப்போ குஷ்பு மேமும் அதே சேனலில் டைட்டுலர் ரோலில் ஆக்ட் பண்ணியிருக்காங்க சரோஜினி அப்படின்ற சீரியல் மூலமாக. இந்த சீரியலோட பூஜை ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அண்ட் 1 மந்த் பேக் இன்னொரு அப்டேட்டுமே கொடுத்துருந்தேன். அந்த சீரியலோடைய ஷூட் வந்து ரெகுலராக போயிட்டு இருக்கு. அண்ட் இந்த சீரியலில் ஆக்ட்ரஸ் பானு இப்போ கரண்டாக சின்ன மருமகளில் வில்லியாக ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுமே ஒன் ஆஃப் the பார்ட்டாக நெகட்டிவ் லீடாக ஜாயின் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இப்போ அந்த சீரியலோடைய அஃபிஷியல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆகியிருக்கு. டைட்டில் நேம் அதே சேம் சரோஜினி தான். குஷ்பு மேம் தான் மெயின் லீடாக சரோஜினி அப்படின்ற கேரக்டரில் பண்ணுறாங்க. அந்த ப்ரோமோ வந்து அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் சேனல்லேயே ஷேர் பண்ணியிருக்காங்க. Story of every mother, every daughter, every wife, story of every woman அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான கேப்ஷனோட ஏப்ரல் 14த்லேருந்து லான்ச் பண்ணுறாங்க. எப்பவுமே டிடி தமிழ் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ போடும்போதே வந்துட்டு லான்ச் டேட், டைமிங் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க நிறைய தடவை. ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14, எனக்கு தெரிஞ்சு தமிழ் நியூ இயர்னு நினைக்கிறேன், அன்னைக்கு வந்து லான்ச் பண்ணுறாங்க போல். டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா 9:05 பீக் ப்ரைம் டைமில் தான் வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ரோமோலேருந்தே தெரிஞ்சிடுச்சு இது ஒரு உமன் சென்ட்ரிக் ஸ்டோரி அப்படின்னு சொல்லி. குஷ்பு மேம் இருக்க அந்த ஒரு ப்ரோமோ மட்டும் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடிஷ்னல் ஸ்டார் காஸ்டோட இன்னொரு ப்ரோமோ ரிலீஸ் ஆகுதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஈவன் New Beginnings அப்படின்னு போட்டு கீழே ஆம்னி டெலிமீடியா அவங்களுடைய ஓன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இருக்கு இல்லையா, நந்தினிலாம் ப்ரொடியூஸ் பண்ணாங்களே, ஸோ அவங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸுமே வந்து டேக் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை அதே ப்ரொடக்ஷன் தான் இந்த சீரியலும் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களா அப்படின்றதுமே வந்துட்டு கன்ஃபார்மாக தெரியல. பட் அவங்க டேக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது மேபி ஹைலி சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.